ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். மனிதனின் நிரந்தர தேடல். மனித மூளையானது சிறிய ஓடைகளைப் போன்ற தமனி மற்றும் கரிய நதிகளைப் போன்ற சிரை இரத்த குழாய்களை உள்ளமை பெற்று அதனுடைய மலைத்தொடர்கள் போன்ற மூளைச் சுருள்களுடன் ஒரு பெரிய பண்ணையின் சிறிய உருவாக காட்சியளிக்கிறது. இந்த கண்கவர் எழில் பிரதேசம் ஒரு தெய்வீக வசிப்பாளரின்றி உள்ளதா? எங்காவது ஆசிரியர் இல்லாத ஒரு நூல், பெற்றோர் இல்லாத ஒரு குழந்தை, படைப்பாளி இல்லாத ஒரு கடிகாரம், கைவினை திறன் மிகு கலைஞர் இல்லாத ஒரு ரோஜா மலர் இருக்க முடியுமா? இருக்கவே முடியாது. இவ்விதமாகவே அற்புதமான மதிநுட்பமுள்ள முகவர்களால் மர்ம எழில்மிக்க மூளை பிரதேசம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பார்வை, ஸ்பரிசம், ஓசை, மணம், ருச்சி ஆகிய கதவுகள் பொருத்தப்பட்டு எலும்புக்காரை திசுக்களாலான சுவர்களை கொண்ட இந்த அதிசயமான மண்டபத்தினுள் யார் வாழ்கின்றார்? மனித கபாலமாகிய குவிந்த கூரையின் கீழ் உயிர் துடிப்புடனும் அறிவாற்றலுடனும் உள்ள கணக்கிலடங்கா எண்ணற்ற செல்களின் ஒரு கூட்டம் தீவிர செயல்பாடு காட்சிகளை தொடர்ந்து இயக்கி வருகின்றது. நுண்ணிய மூளை செல்கள் பலவிதமான செயல்பாடுகளில் விருந்துபச்சாரம் செய்தல், சுய சோதனை செய்தல், புறத்தே உள்ள புலன் கதவுகளின் வழியாக நுழையும் உணர்ச்சிகள் எனும் விருந்தாளிகளை வரவேற்றல் ஆகியவற்றில் ஈடுபட்டுள்ளன. உட்கிரகித்தல் மற்றும் வெளியேற்றுதல் ஆகிய செயல்முறைகளான வாங்குதலும் விற்றலும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. பல வகைப்பட்ட அத்தியாவசியமான பொருட்களை சுமந்து கொண்டு நுண்ணிய படகுகளைப் போன்று இரத்த அணுக்கள் தமனி இரத்த குழாய்கள் எனும் ஓடைகளின் ஊடாக நீந்தி சென்ற வண்ணமுள்ளன. இந்த அநேக சிற்றறைகளின் செயல்பாடுகளை வழிநடத்தி கட்டுப்படுத்துவது கண்ணுக்கு புலனாகாத குறும்புமிக்க குள்ளர்களும் நற்தேவதைகளும் உள்ள ஒரு கூட்டமாகிய பழக்கங்களாகும். சில சமயங்களில் அந்நிய மற்றும் நெறிமுறையற்ற பழக்கங்கள் கபால குடியரசினுள் நுழைவதற்கு அனுமதிக்கப்படும் பொழுது பெரும் தீமை உண்டாக்கப்படுகின்றது. அவை தமக்கு விருந்தளிப்பவர்களாகிய மூளை செல்களின் செயல்பாடுகளை அதிகாரம் செய்து கொண்டு தம்மையே பிரபுக்களாக நிர்ணயித்துக் கொள்கின்றன. தம் சுதந்திரத்தின் மீதான இந்த ஆக்கிரமிப்பை மூளை செல்கள் எதிர்க்க முயலும் பொழுது தசையின் இந்த ஐக்கிய நாடுகள் உள்நாட்டு போரின் ஒரு காட்சியாக மாறுகின்றது.
மூளை செல்கள் அற்ப சர்வாதிகாரிகளைப் போல நடந்து கொள்ளும் சில பழக்கங்களின் உரிமையை சர்ச்சை செய்து கொண்டிருக்கும் போதே தேகமாகிய முழு தேகமும் உடல் நலக்கேடில் ஆழ்த்தப்படுகிறது. பழக்கங்கள் மனித நடத்தையின் மீது கொடுங்கோலாட்சி புரிவதற்கு வேண்டிய சக்தியை எங்ஙனம் பெறுகின்றன? ஒவ்வொரு மானுட செயற்பாடும் அது வெளிப்புற தேக அசைவாக செய்யப்பட்டாலும் சரி அல்லது உட்புற எண்ணப்போக்காக இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட ஒரு பழக்கத்திற்கு அளிக்கப்படும் வாக்காகும். அந்த செயலோ அல்லது எண்ணமோ மீண்டும் மீண்டும் செய்யப்படுவதானது தேக அரசாங்கத்தில் ஓரிடத்திற்கு அப்பழக்கம் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு ஆதரவாக வாக்குகளின் எண்ணிக்கையை பெருக்குகின்றன. இத்தகைய செயல்பாடுகளின் கணிசமான எண்ணிக்கை அப்பழக்கத்திற்கு ஆட்சியில் அமர வாக்களிக்கின்றன. வாழ்க்கையின் வெவ்வேறு காலகட்டங்களில் அனைத்து கடந்த கால மானுட செயற்பாடுகளின் வாக்கு தொகுப்புகள் எந்த பழக்கங்கள் ஆதிக்க மிகுதி பெற்று ஆட்சி செய்ய போகின்றன என்பதை நிர்ணயிக்கின்றன. விரும்ப தகுந்த ஒரு பண்பு தரத்தை அனுசரிக்காமல் எண்ணிக்கை பெரும்பான்மையால் மட்டும் நிர்ணயிக்கப்படும் ஒரு தேர்வு நாட்டிற்கு அழிவை கொண்டு வரும். பெரும்பான்மையான வாக்காளர்கள் அறிவற்றவர்களாகவோ அல்லது குற்றவாளிகளாகவோ இருந்தால் அவர்கள் நிச்சயம் குளறுபடி செய்து தவறான ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பர். அதேபோல் பகுத்தறிவின் மிக உயர்வான விதிக்கிணங்க மானுட செய்கைகளின் வாக்குகள் அளிக்கப்படாவிட்டால் மூளை செல்கள் கொடிய பழக்க சர்வாதிகாரிகளுக்கு தம்மை முன் யோசனையின்றி அடிமைகள் ஆக்கிக் கொள்ளும். தேக தேசத்தில் உண்மையாக இறை விழிப்புற்ற ஆன்மீக குடியரசின் பராமரிப்பிற்கு மூளை செல் பிரக்ஞைகளின் முழுமையான கல்வி தேவைப்படுகிறது. இக்குடிமக்கள் முன் யோசனையின்றி மீண்டும் மீண்டும் செய்யப்படும் செய்கைகளின் எண்ணிக்கை வலிமையின் அடிப்படையில் மட்டுமே பழக்க வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கு அனுமதி அளிக்காதிருக்க பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். மாறாக குடிமக்கள் ஒவ்வொரு செய்கை வாக்குப்பதிவுடனும் தரம் வாய்ந்த பகுத்தறிவு கவன சக்தியை விழிப்புணர்வுடன் உபயோகிக்க வேண்டும். அவர்கள் சீரிய பகுத்தறிவின் மூலம் வழி நடத்தப்பட வேண்டும். மேலும் வாக்குரிமையை துஷ்பிரயோகம் செய்வதற்கு வழிவகுக்கும் சூழ்நிலையுடன் உணர்ச்சி பூர்வமான பந்தமாகிய லஞ்சத்தை ஒப்புக்கொள்வதற்கு எதிரான அதன் எச்சரிக்கைகளை கவனத்துடன் கேட்டு நடக்க வேண்டும். ஜனாதிபதிக்குரிய பழக்க வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கு சீர்தூக்கி பார்க்கும் விவேகம்தான் ஒரே வழிகாட்டியாக இருக்க வேண்டும். பழக்க அடிமைகள் பிறக்கின்றனரா அல்லது ஆக்கப்படுகின்றனரா?
மது அருந்துவது, மிதமிஞ்சி புகைப்பது, அளவு கடந்து காஃபி அல்லது தேநீர் அருந்துவது மற்றும் கோபம், பேராசை, பொறாமை, சோம்பல், மனச்சோர்வு ஆகிய வழக்கமான மனோநிலைகள் அடிமைத்தனத்தின் பின் விளைவுகளை பற்றிய எந்த சிந்தனையும் இல்லாது செய்யப்பட்ட விவேகமற்ற சிறிய செயல்களினுடைய கூட்டங்களின் திரளான எண்ணிக்கை மிகுதியினால் பொதுவாக பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. இப்படிப்பட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகியுள்ளவர்கள் அவர்களுடைய துரதிருஷ்டவசமான விதி பயனுக்கு ஏற்ப தவிர்க்க முடியாதபடியாக பிறக்கவில்லை. இப்பிறவியிலோ அல்லது கடந்த ஒரு பிறவியிலோ தெரிந்தோ அல்லது தெரியாமலோ குறிப்பிட்ட சில செயற்பாடுகளை மாறாமல் மீண்டும் மீண்டும் செய்து தம்மை அடிமைகளாக்கி கொண்டுள்ளனர். முதலாவது குடி ஒருபோதும் குடிகாரனை உண்டாக்கியதில்லை. சிற்றின்பத்தின் முதலாவது செயல் ஒழுக்கம் கெட்டவரை உண்டாக்கியதில்லை. போதை மருந்தின் முதலாவது பயன்பாடு ஒரு போதை அடிமையை உண்டாக்கியதில்லை. தவறாக வழிநடத்தப்பட்ட இவ்வாறான செயல்களை இயந்திரத்தனமாகவோ அல்லது ஆழ்ந்து சிந்திக்காமலோ மீண்டும் மீண்டும் தொடர்ந்து செய்வதானது இந்த இறுக்கமாக பற்றி கொள்ளும் பழக்கங்களை ஆட்சிக்கு தேர்ந்தெடுக்கின்றது. எண்ணிக்கை வலிமையானது கவனத்துடன் கூடிய விவேகத்தின் பண்பு தரமிக்க குரலை வென்றுள்ளது. பின்னது தனது அதிகாரங்களை பயன்படுத்த தவறியதன் மூலம் பலவீனமுற்று அதனால் தனது வாக்கை இழந்துவிட்டது. ஆகவே ஒரு தவறான செயலின் முதல் நிகழ்விற்கு எதிராக உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஒரு தடவை நீங்கள் செய்யும் எதையும் மீண்டும் நீங்கள் செய்ய சாத்தியமுள்ளது. திரும்ப திரும்ப செய்வதன் மூலம் ஒரு பழக்கம் மிக வலிமையாகவும் பெரியதாகவும் உருளும் பனிப்பந்து போல வளர்கிறது. உங்களுடைய எல்லா செயல்பாடுகளிலும் உங்களுடைய விவேகத்தை பயன்படுத்துங்கள். இல்லையெனில் நீங்கள் முன் யோசனையின்றி விரும்பத்தகாத பழக்கங்களின் ஆதரவற்ற அடிமையாக உங்களையே மாற்றிக்கொள்ள நேரலாம். ஒரு வலிமையான கெட்ட பழக்கம் தேக தேசத்தில் நீண்ட காலமாக அதிகாரத்தில் இருப்பது குழப்பத்தையும் துன்பத்தையும் வரவழைக்கும். ஆன்மீக பஞ்சம், மனரீதியான காய்ச்சல்கள், மேலும் பொதுவான உடல் மற்றும் மன ஏழ்மை ஆகியவை அந்த கொடுங்கோல் ஆட்சி நடத்தும் நடக்கும் தேசத்தில் நிலவுகின்றன. ஒரு வலிமையான கெட்ட பழக்கம் தினசரி சுய சோதனை எனும் நீதிமன்றத்தின் முன்னர் மனசாட்சி எனும் தலைமை நீதிபதியின் கீழ் குற்றம் சாட்டப்பட வேண்டும். அந்நீதிபதி விவேகம் என்னும் நீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டியது என்னவெனில், குற்றம் மிகுந்த செயல்களில் விடாப்படியாக இருப்பதினால் ஏற்படும் தவிர்க்க முடியாத விளைவுகள் பழுதடைந்த நரம்பு மண்டலம், வீணாக்கப்பட்ட சக்திகள், மறைந்து போன மகிழ்ச்சி ஆகியனவாக இருக்கும் என்பதாகும். இந்த இடைவிடாது ஒழிக்கப்படும் எச்சரிக்கை குறிப்பானது குற்றமுள்ள வஞ்சிக்கும் பழக்கத்தை என்றென்றைக்குமாக ஒழித்துவிட வேண்டும் என்ற தீர்மானத்திற்கு விவேகம் எனும் நீதிபதிகளின் குழுவினை படிப்படியாக தூண்டிட உதவி புரியும். நீதிமன்றத்தை நம்ப வைப்பது சில சமயங்களில் கடினமாக இருக்கும். புகைத்தல், மது அருந்துதல் அல்லது சில கெட்ட சவகாசம் ஆகியவற்றில் மிதமிஞ்சியுள்ள அநேக மனிதர்கள் இந்த அடிமைத்தனமான நிர்பந்தங்களிலிருந்து விடுதலை பெற நாடவோ அல்லது விரும்புவதோ கூட இல்லை. உண்மையை உணர்த்தும் வேதனையுள்ள விளைவுகளை அவர்கள் உடனேயே பெறாததால் தாம் செய்வதில் எந்தவித தீங்கும் இல்லை என பொய்யாக சிந்திக்கின்றனர். குழந்தைகளைப் போன்று தமது செயல்களின் இறுதி விளைவுகளை கற்பனை செய்து பார்க்க தவறுகின்றனர். நல்லது தீயது என்ற பாகுபாடில்லாது மனித செயல்களின் தன்மைக்கு ஏற்ப இயங்கும் விதிகளை அவர்கள் இயக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்பதை அவர்கள் காண்பதில்லை. அதாவது தீங்கு மிகு பழக்கங்களின் மண் வெட்டிகள் மெதுவாக தோண்டினாலும் கூட அவை நிச்சயமாக ஒரு அகல வாய்ப்பிழந்த அகால சவக்குழியை எதனை நோக்கி தவறான பழக்கங்களுக்கு அடிமையானவன் சுட்டெரிக்கும் துன்ப ஜுவாலைகள் ஊடாக செல்கிறானோ அந்த துன்ப குழியை தோண்டுகின்றன. இத்தகைய பொறியில் அகப்பட்டுள்ள மனிதர்களை பற்றி கீதை கூறுகிறது. அத்தியாயம் பதினாறு, ஸ்லோகம் பதினாறு. பல எண்ணங்களில் குழப்பமடைந்தவர்கள், மோக வலையில் மூடப்பெற்றவர்கள், காம போகங்களில் பற்றுடையவர்கள் பாழ் நரகில் வீழ்கின்றனர். ஆட்சி செய்யும் விரும்பத்தகாத பழக்கத்தின் கொடுங்கோன்மையை கவிழ்த்துவிடப் போவதாக உங்களுடைய மனதை முதலில் நம்ப வையுங்கள். அதன் பின்பு அரசியல் அமைப்பிற்குட்பட்ட கிளர்ச்சி மற்றும் உண்மையான குற்றச்சாட்டு என்ற பணியையும் தொடங்குங்கள். சினுங்கி அழுவதோ அல்லது துக்கமுற்ற மனப்பாங்கோ அல்லது மென்மையான எதிர்ப்போ அல்லது மூர்க்கத்தனமான ஆனால் அவ்வப்பொழுது செய்கின்ற கலகமோ ஒன்றுக்கும் பயனளிக்காது. குறிப்பிட்ட செய செயல்களை திரும்ப திரும்ப தொடர்ச்சியாக செய்வதாலேயே நீங்கள் உங்களுடைய பழக்கங்களின் படைப்பாளி ஆகின்றீர்கள். மேலும் நீங்கள் மன உறுதியையும் பகுத்தறிவின் விவேக சக்தியையும் விழிப்புணர்வுடன் உபயோகிப்பதன் மூலம் இதே போன்ற ஒழுங்கான முயற்சியை அமுல்படுத்தி தீங்கிழைக்கும் பழக்கங்களை ஒழிக்க வேண்டும். புதியதும் நல்லதுமான பழக்கங்களுடன் உங்களுடைய செயல்களை தொடர்பு படுத்துங்கள். அவற்றை தொடர்ந்து மும்முரமாகவும் ஆர்வத்துடனும் இருக்குமாறும் நல்ல பழக்கங்களுக்கு சேவை செய்வதிலும் ஏனைய நல்ல பழக்கங்களுடன் நட்பு கொண்டாட செய்வதிலையும் அக்கறையுடன் இருக்குமாறு வைத்திருங்கள். உங்களுடைய செயல்கள் பழைய அபாயகரமான பழக்க தாக்கமுடைய தொடர்புக்கு திரும்ப ஆரம்பித்தால் தைரியம் இழக்காதீர்கள். சரியான செயல்களில் விடாப்பிடியாக இருங்கள். அவற்றிற்கு போதுமான அளவு அவகாசமும் கவனமும் கொடுங்கள். அப்போது புதிய நல்ல செயல்களின் வாக்கு எண்ணிக்கை பெருகி இறுதியாக பயனற்ற பழக்கத்தை தூக்கி எறிவதற்கும் அதனுடைய இடத்தில் தகுதியான ஒன்றினை தேர்ந்தெடுப்பதற்கும் போதிய அளவு சக்தி வாய்ந்ததாகும். ஒரு தீய பழக்கத்திற்கு கூட தலைமை அதிகாரம் அடைவதற்கு கால அவகாசம் தேவைப்படுகின்ற போது எதிரியான நல்ல பழக்கத்தின் வளர்ச்சி குறித்து ஏன் பொறுமை இழந்திருக்க வேண்டும்? உங்களுடைய விரும்பத்தகாத பழக்கங்களை பற்றி சோர்வடையாது இருங்கள். அவற்றிற்கு உணவளிப்பதையும் இவ்வாறு திரும்ப திரும்ப செய்வதன் மூலம் அவற்றை வலுவாக்குவதையும் வெறுமனே நிறுத்துங்கள். பழக்கங்களை உருவாக்குவதில் கழிகின்ற காலம் தனி நபரின் நரம்பு மண்டலம் மற்றும் மூளையை பொறுத்து மாறுபடுகிறது. மேலும் ஒருவருடைய கவனத்தின் தரத்தால் முக்கியமாக தீர்மானிக்கப்படுகிறது. ஆழ்ந்த ஒருமுகப்படுதலில் பயிற்சி பெற்ற கவன சக்தியின் மூலமாக எந்த பழக்கம் வேண்டுமானாலும் நிலைநாட்டப்படலாம். அதாவது மூளையில் புது அமைப்புகள் ஏற்படுத்தப்படலாம். கிட்டத்தட்ட உடனுக்குடனேயே மற்றும் நினைத்த மாத்திரத்திலேயே ஒருமுகப்படுதலின் வலிமையும் நல்ல மற்றும் தீய அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும் இச்சா சக்தியும் கவனத்தை ஈர்க்கும் வகையில் உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான். இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். இந்த உண்மை பழக்கங்களுக்கு குறிப்பாக பொருந்தும். நற்செயல்களை உடைய ஒரு மனிதன் மேலும் நற்செயல்களை செய்வதற்காக தனது இச்சா சக்தியை வலுப்படுத்துகிறான். இவ்வாறாக சிறிதளவு முயற்சியினாலேயே நற்பண்புகளில் உயர்கிறான். ஆனால் தீய பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டவன் தனது இச்சா சக்தியையும் விவேகத்தையும் நெறிதவரச் செய்து அதனால் புதிய நல்ல பழக்கங்களை உண்டாக்கும் சக்தி அற்று இருப்பது மட்டுமல்லாது ஆரம்பத்தில் அவன் வைத்திருந்த ஏதாயினும் நல்ல பழக்கங்களின் மீதான தனது பிடியையும் கூட முடிவில் பலவீனமுடச் செய்கிறான். நல்ல அல்லது தீய பழக்கங்களின் தாக்கத்திற்கு உட்படாது உள்ளுணர்வு சார்ந்த விவேகத்தால் வழிநடத்தப்படும் பகுத்தறிவினால் ஒருவருடைய செயல்கள் ஆட்சி செய்யப்படுவது எல்லையற்ற இச்சாசக்தியை கொடுக்கிறது. பகவத்கீதை அத்தியாயம் மூன்று ஸ்லோகம் ஏழு. அர்ஜுனா, ஆனால் இந்திரியங்களை மனதால் அடக்கி பற்றற்று கர்மேந்திரியங்களை கொண்டு கர்மயோகம் செய்பவன் மேலானவனே. இவ்விதமான சக்தியுடைய ஒருவன் உடனடியாக ஒரு புதிய பழக்கத்தை தனது மூளையில் நிலைநாட்டவோ அல்லது நினைத்தவுடனே ஒன்றை நிறுத்தவோ முடியும்.
ஒரு லட்சிய குடியரசில் எந்தவித மேலதிகார தூண்டுதலோ அல்லது இதர புற தாக்கங்களோ இன்றி நல்ல விதிமுறைகளுக்கு பகுத்தறிவுடன் கூடிய மனமுவந்த கீழ்ப்படிதல் ஏற்கனவே இருப்பதாக கருதப்படுகிறது. இது போலவே ஒரு விவேகி, உண்மையாகவே சுதந்திரம் உள்ள ஒருவர், பழக்கத்தின் நிர்பந்தத்தினால் அல்லாமல் சுதந்திரமான மற்றும் விவேகமான விருப்பத்தினால் தவறை தவிர்த்து நல்லதை செய்கிறார். இப்படிப்பட்ட ஒருவர் ஒரு நல்ல பழக்கத்தினால் கூட தான் ஆதிக்கம் செய்யப்படுவதை அனுமதிப்பதில்லை. அப்படி செய்யும் பொழுது ஒரு செயலை தேர்ந்தெடுப்பதற்கான தனது முழு பகுத்தாராயும் திறனை பயன்படுத்துவதில் தவறிவிடாமல் இருக்கிறார். ஒரு நல்ல பழக்கம் அதை தூக்கி எறிவதற்கான எந்த தீய சபலமும் இருந்ததில்லை என்ற எளிய காரணத்தினால் நடைமுறையில் இருக்கக்கூடும். இவ்வாறாக நிலை பெற்றுள்ள ஒரு நல்ல பழக்கம் ஒருவருடைய இயல்பில் அவசியம் நிரந்தரமாக ஸ்திரப்பட்டு இருக்கும் என்பதில்லை. ஏனெனில் அது பகுத்தாராய்ந்து தேர்ந்தெடுத்தல் மற்றும் விவேகத்தினால் அல்லாமல் அனுகூலமான சூழ்நிலையின் பயனாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. எல்லா தேசிய விருப்பங்களும் மானுட வழக்கங்களும் சுற்றுப்புற தாக்கத்தின் பயனாக சூழ்நிலையால் பெறப்பட்ட பழக்கங்களாகும். அமெரிக்க தேச கொள்கையையோ அல்லது இந்து மத கொள்கையையோ நேசிப்பது பழக்கத்தினாலும் பரிச்சயத்தினாலும் ஏற்பட்டதாகும். எனக்கு தேர்வு செய்யும் வாய்ப்பு இருந்திருக்குமானால் அனைத்து தேசங்கள் மற்றும் அனைத்து மதங்களினுடைய விரும்பத்தக்க தன்மைகளையும் தடையின்றி தழுவிக்கொள்வதற்காக ஒரு மனித பச்சோந்தியாக இருப்பதற்கு நான் விரும்பியிருப்பேன். விரும்பிய மாத்திரத்தே குறிப்பிட்ட ஓர் உணவை விரும்பவோ அல்லது வெறுக்கவோ மனதிற்கு கட்டளையிடுவதன் மூலம் பழக்கங்களின் மேல் உள்ள நமது சக்தியை நாம் சோதிக்க முடியும். ஒரு சமயத்தில் குறிப்பிட்ட இந்த சோதனை பயனுள்ளதாக நான் கண்டேன். அமெரிக்காவிற்கு வந்த ஒரு சிறிது காலத்திற்கு பின் ராக்ஃபோர்ட் பாலாடை கட்டியையும் சிறு ரொட்டியையும் பரிமாறப்பட்ட இரவு உணவு ஒன்றிற்கு நான் சென்றிருந்தேன். திருவாளர் ராக்ஃபோர்ட் மேல்வாயை தொட்ட மறுகணம் மூளை செல்களுக்கு அவரது வருகை தெரிந்த மறுகணம் ருச்சியின் பழக்க பிரபுக்கள் எனது வயிற்றில் ஏற்கனவே ஒன்று சேர்ந்திருந்த மதிப்புமில்ல விருந்தாளிகளிடையே ஒரு புரட்சியை ஏற்படுத்தினர். அந்த விருந்தாளிகள் மிகவும் மனமுடைந்து, நீங்கள் திருவாளர் ராக்ஃபோர்டை உள்ளே அனுமதிப்பீரானால் நாங்கள் அனைவரும் உடலை விட்டு வெளியேறி விடுவோம் என பயமுறுத்த ஆரம்பித்தனர்.
இத்திடீர் தர்ம சங்கடத்தை நான் ரசிக்கவில்லை. இந்த விசித்திரமான உணவை மேஜையில் அமர்ந்திருந்த அனைவரும் வெகு வெகுவாக ருசிப்பதை கவனித்து ராக்ஃபோர்ட் பால் கட்டியை மகிழ்ச்சியுடன் அனுபவிக்கும் பழக்கத்தை உடனேயே தேர்வு செய்ய வேண்டுமென என் புலன்களை தீவிரமாக தூண்டினேன். அப்போது அந்த ருச்சியை நான் உடனேயே விரும்பினேன். மேலும் அந்த சமயத்திலிருந்து அதை விரும்ப தொடங்கினேன். சில சமயங்களில் உங்களுடைய உண்மையான விருப்பங்களுக்கு எதிர்மாறாக நீங்களே செயல்படுகிறீர்கள் அல்லது எதிர் செயல் புரிகிறீர்கள் என நீங்கள் ஏன் உணர்கின்றீர்கள்? ஏனென்றால் அந்த விருப்பங்களுக்கு எதிர்மாறான பழக்கங்களை நீங்கள் காலப்போக்கில் ஏற்படுத்தியிருக்கிறீர்கள். மேலும் உங்களுடைய செயல்கள் உங்களது பழக்கங்களை முகஸ்துதி செய்கின்றன. உங்களுடைய உண்மையான குறிக்கோள்களுக்கு உதவுவதற்காக உங்களது செயல்களை ஊக்குவிக்கும் பழக்கங்களை நீங்கள் முதலில் நிலைநிறுத்த வேண்டும். பழக்கம் என்பது நமக்கு புதிதாக உள்ள செயல்களை செய்வதில் சாதாரணமாக தேவைப்படும் மன உடல் ரீதியான உழைப்பை செலவழிக்காமல் செயல்களை செய்வதற்காக தானாக இயங்கும் செயல் அமைப்பு ஆகும். தவறாக பயன்படுத்தப்படும் போது அந்த இயந்திர ரீதியான அமைப்பு மனிதனுடைய சுதந்திர விருப்பம் எனும் கோட்டையை பயமுறுத்தும் முக்கியமான எதிரியாகின்றது. நடைமுறைக்கு ஒத்து இருங்கள். சூழ்நிலையை சார்ந்த விருப்பு வெறுப்புகள் என்ற போர்வையில் உங்களுக்குள் மறைந்துள்ள விரோதமான பழக்கங்களை வெல்வதற்கு இன்றிலிருந்து முயலுங்கள். அவற்றை வெளியேற்றி விவேகத்தினால் மட்டும் செயல்படுவதற்கு சுதந்திரமாக இருங்கள். நீங்கள் உங்களுடைய பழக்கங்கள் அல்ல. அப்படியான மாயையை உதறி வீசுங்கள். உங்களுக்குள் உள்ள இறைவனின் பூரண சொரூபமாகிய உங்களுடைய உண்மையான ஆன்மாவை நீங்கள் நினைவு கூறுவீர்கள். தொடரும். ஓம்.